பொங்கல் கிட்ட வந்தாச்சு, வீட்டை அழகுபடுத்த ஐடியா இல்லையா? இதோ சூப்பர் வழிகள் பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இது போன்ற தகவல்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலக தமிழர்களின் அடையாளமாக திகழும் உழவர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. தை மாதம் பிறந்துவிட்டாலே மனதிற்குள் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியும் உற்சாகமும் தொற்றிக்கொள்ளும். பழையன கழித்து புதியன புகுந்து இயற்கைக்கு நன்றி செலுத்தும் இந்த நான்கு நாள் திருவிழாவை கொண்டாடுவதற்காக தயாராகி வருகிறோம். புத்தாடை வாங்குவது, கரும்பு சாப்பிடுவது ஒருபுறம் இருந்தாலும் பொங்கல் பண்டிகையின் உண்மையான கலை என்பது நம் வீட்டை நாம் எப்படி அலங்கரிக்கிறோம் என்பதில்தான் இருக்கிறது. கிராமப்புறங்களில் மட்டுமல்ல, நகரத்தின் நவீன வீடுகளிலும் பாரம்பரியம் மாறாமல் வீட்டை எப்படி அழகுபடுத்தலாம் என்பதற்கான எளிய வழிகளை பார்ப்போம். வரவேற்பறை வால்சா. வீட்டின் அழகு வாசலில்தான் தொடங்குகிறது. பொங்கல் நாளன்று உங்கள் வீட்டு வாசலை வண்ணமயமாக அரிசி மாவு கோலமிடுவது மிகச்சிறந்தது. இது வெறும் அலங்காரம் மட்டுமல்ல, எறும்புகளுக்கும் பூச்சிகளுக்கும் உணவளிக்கும் ஒரு உன்னத செயல். பச்சை, சிவப்பு, காவி போன்ற வண்ணங்களை பயன்படுத்தி ரங்கோலி வரைவது பண்டிகை கால உணர்வை இரட்டிப்பாக்கும். அதேபோல நிலைவாசல் கதவுகளுக்கு மாவிலை தோரணம் கட்டுவது மங்களகரமானது. இது நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதுடன் கிருமி நாசினியாகவும் செயல்பட்டு வீட்டிற்கு பாதுகாப்பை தரும். பொங்கல் பானை அலங்காரம். பொங்கல் பண்டிகையின் கதாநாயகனே அந்த பொங்கல் பானைதான். சில்வர் அல்லது பித்தளை பாத்திரங்களை பயன்படுத்துவதை விட பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பொங்கல் வைப்பதே தனிச்சிறப்பு. ஒரு புதிய மண்பானையை வாங்கி அதன் மீது வண்ணங்கள் தீட்டி அழகுபடுத்தலாம். பானையின் கழுத்து பகுதியில் இஞ்சி மற்றும் மஞ்சள் கொத்தை சுற்றி கட்டும்போது அது பார்க்கவே அவ்வளவு லட்சணமாக இருக்கும். உங்கள் படைப்பாற்றலுக்கு ஏற்றவாறு பானையில் பூக்களையோ அல்லது கரும்பு ஓவியங்களையோ வரையலாம். சமையலறை. இன்று பலரும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பதால் முற்றத்தில் பொங்கல் வைப்பது சாத்தியமில்லாமல் இருக்கலாம். அதற்காக கவலைப்பட வேண்டாம். உங்கள் சமையலறையையே பாரம்பரிய இடமாக மாற்றலாம். கேஸ் ஸ்டவ் அல்லது இண்டக்ஷன் அடுப்பு இருக்கும் இடத்தை நன்கு சுத்தம் செய்து சுற்றிலும் கோலமிட்டு பூக்களால் அலங்கரிக்கலாம். இடப்பற்றாக்குறை இருந்தாலும் சமையலறை வாசலிலும் மாவிலைகளை கட்டி இண்டோர் பொங்கல் கொண்டாட்டத்தை சிறப்பாக நடத்தலாம். கரும்பு பந்தல். பொங்கல் என்றாலே கரும்பு இல்லாமல் இருக்காது. மூன்று முழு கரும்புகளை எடுத்து அதன் இலைகளோடு சேர்த்து முக்கோண வடிவில் ஒரு பந்தல் போல அமைத்து அதற்கு நடுவே பொங்கல் பானையை வைப்பது ஒரு தனி அழகு. இது விவசாயத்தின் செழிப்பை உணர்த்தும் அடையாளமாகும். முழு கரும்பு கிடைக்காதவர்கள் துண்டு கரும்புகளை பூஜை அறையில் வைத்தும் வழிபடலாம். கோமாதா வழிபாடு. விவசாயத்திற்கு உதவும் கால்நடைகளை தெய்வமாக மதிக்கும் நாள் இது. மாட்டுப் பொங்கல் அன்று உங்கள் வீட்டு சுவர்களிலோ அல்லது பூஜை அறையிலோ பசுவின் படத்தை வரைந்து வழிபடலாம். கிராமங்களில் இருப்பவர்கள் நிஜமான பசுக்களுக்கு வர்ணம் தீட்டி அழகுபடுத்துவார்கள். நகரத்தில் இருப்பவர்கள் சிறிய பசுவின் சிலைகளை வைத்து பூக்களால் அலங்கரித்து நன்றி செலுத்தலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலில் உங்கள் வீடு மகிழ்ச்சியாலும் செழிப்பாலும் நிறையட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.